உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுத்து நான் போடுறத, வீடியோ போடுறதே போட்டுட்டு. சில கமெண்ட்டு இதெல்லாம் என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு அப்புறமா வந்து எதுக்கு நம்ம லைஃப் ஹிஸ்ட்ரியை சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன் நான். இப்போ வந்து ஒரு லாங் டியூரேஷனுக்கு அப்புறமா நிறைய புரிதல்கள், அதை வந்து சொன்னால் இப்போது அப்படியே அந்த புரிதலை சொன்னால் அவ்வளோவா புரியாது, சில பேருக்கு தான் புரியலாம். அதனால கொஞ்சம் எளிமைப்படுத்தி இப்போ இந்த சிவராத்திரியை முன்னிட்டு எனக்கு தோணி இன்னைக்கு தான் அந்த மாதிரி ஒரு தவம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து சும்மா சொல்கிறேன், முயற்சி பண்ணி பாருங்கள். நான் வந்து கொஞ்சம் இந்த ஏதோ ஒரு தெலுங்கு பாட்டு ஒன்று, கைலாசத்திலிருந்து சிவனுக்கும் பூமியில் இருக்கிற கௌரிக்கும் கல்யாணம் அப்படின்னு அந்த லைனில் வருது. அது வந்து ஆப்டாக இருக்குது இன்னர் ஜேர்னிக்கு அந்த லைனு. அந்த லைன் நான் எப்படி எடுத்தேன்னா, அது நான் வந்து ஷார்ட்ஸ் போடுவேன் இல்லையா, எனக்கு அது கொஞ்சம் ஹேபிட்டு, அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு, அதனால் நான் பண்ணுவேன். அதில் வந்து அந்த ஷார்ட்ஸ் என்னோடய கல்யாண ஃபோட்டோ ஒன்று வச்சுருந்தேன். அதை வந்து ஏஐ யூஸ் பண்ணி அதை மோஷன் பிக்சராக்கி, அதாவது மூவியாக்கி அதில் அந்த ஒரு லைனை போட்டு நான் போட்டேன். அதுக்கப்புறம் அதை பார்க்க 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 எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அப்புறமா இப்போ எப்படி அதை பிக்சரைஸ் விஷுவல் பண்ண முடியுது அப்படின்னா, அப்புறமா நான் சொல்கிறேன். இந்த 5 எலிமெண்ட்ஸ் வந்து நான் இது வரைக்கும் விசுத்தியிலிருந்து மூலாதாரம் வரைக்கும் அந்த 5 எலிமெண்ட்ஸ், அதாவது விண்ணு, காற்று, அக்னி, அப்புறம் நீர், நிலம், இப்படி நினச்சிட்டு இருந்தேன். அது ஒரு ஆஸ்பெக்ட் இருக்குது. அப்படி தான் வந்து வேதாத்திரி மகரிஷியோட தவ பயிற்சியிலலாம் அப்படி தான் வரும். ஆனால் வந்து இன்னொரு ஆஸ்பெக்ட் என்ன அப்படின்னா, இதுதான் விண்ணு, இது விண்ணு, இது வந்து காற்று, காற்று தான் ஓக்கல் கார்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அங்கே காற்று, இது நெருப்பு. அப்புறமா மணிப்பூரகம் அப்படின்னு நம்ம சொல்லப்படுறது வந்து நீர், சுவாதிஷ்டானம் நிலம். அப்போ கீழே இருக்கிற மூலாதாரம்னு இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்த அந்த மூலாதாரம் வந்து மண் கிடையாது, இன்னொரு ஆஸ்பெக்டில் அது வந்து ஒரு எனர்ஜி. அதுதான் நம்மளுடைய கர்ம பதிவுகளோடு நம்ம வந்து உட்காந்துருக்கிற அந்த எனர்ஜி. அது கீழே மூலாதாரம் ஒரு எனர்ஜி, அது நம்மளை பூமியை நோக்கி ஆக்கர்ஷணம் இழுத்துட்டு இருக்கிற ஒரு சக்தி. மேலே இங்கே நிராதார பெருவெளியில் இருக்கிறது அது வந்து இப்படி புல் பண்ணி இப்படி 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 புல் பண்ணும்.
ஸோ இது மேலே இங்கே இருக்கிற இந்த ஆதாரத்தில் இருக்கிற சக்தி நம்மளை மேல் நோக்கி இழுக்கிறதும், மூலாதாரத்தில் இருக்கிறது கீழ் நோக்கி இருக்கிறதும், ஏன்னா பூமியில் நிற்கணும், நம்ம கீழ் நோக்கி இழுக்கிறதும், இந்த விசையில தான் இந்த உடம்பு நிற்குது. மேலேயும் கீழேயும் நம்ம நல்லா இழுத்துட்டே இருக்கு அப்படின்னா எப்படி நிற்போம் நம்ம? அது மாதிரி நம்ம நிற்கிறோம், நம்ம எனர்ஜி லெவல்ஸ் எல்லாம் நிற்குது. ஆக்சுவலாக நிறைய புரிதல்கள் எனக்கு இந்த மௌனம் கொஞ்சம் அமைதியாக இருந்ததில் நிறைய புரிதல் வந்திருக்கு. அது வந்து நான் இன்னைக்கு மட்டும் வந்து அந்த கமெண்ட் செக்ஷனை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஒரு 2-3 நாளில் க்ளோஸ் பண்ணி, ஏன்னா கமெண்ட் செக்ஷன்லாம் சிலது பாதர் ஆகுது எனக்கு, நான் ரொம்ப டெண்டராக இருக்கிறதுனால. நான் இது பண்ணணும் அது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆஸ்பெக்ட்லாம் எனக்கு போதும். எனக்கு மக்களோட இன்ட்ராக்ட் பண்ணி நான் பட்ட பாடெல்லாம் உள்ளே வந்து இங்கே தனியாக உட்காந்துட்டு நான் பாட்டுக்கு இருக்கேன். ஸோ எனக்கு வந்து என்ன தோணுதோ நான் பண்ண போகிறேன். ஏன்னா நான் வந்து இதை மிஸ் பண்ணிட்டோம் அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த வாழ்க்கையே ஒரு ரியாலிட்டின்னு நினைக்கிற ரியாலிட்டியே இல்லாத ஒன்றுன்றதே எனக்கு வந்து உரைச்சிடுது. அப்போ ஏன் இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படிலாம் அதெல்லாம் பண்ணுறீங்கன்னா அப்படிதான் அங்கே இங்கே வாழற வரைக்கும் நம்ம எதையாவது ஒன்று செய்வோம். ஒரு புரிதல் அப்பப்போ நல்ல ஆழமாக புரிஞ்சாலும் நம்ம செயல்பாட்டில் இருக்கிறதுனால நம்ம ஒரு கற்றுண்டே இருப்போம். ஆனால் நிலைத்தன்மையில் நிலைக்க முடியும், முயற்சி பண்ணலாம். அதில் வந்து என்னோட புரிதலில் இப்போது இந்த கைலாசத சிவனுக்கும் பூமியில் இருக்கிற கௌரிக்கும் கல்யாணம்னு அந்த லைன், அதுதான் நான் வந்து என்னோட ஷார்ட்ஸில் போட்டேன். கைலாசத ஆ சிவனுக்கு ஈ பூமிக்கு ஸ்ரீ கௌரிக்கு கல்யாணம் ஆதலி, அந்த மாதிரி ஏதோ தெலுங்கு பாட்டு. ஆனால் அது மனசுக்குள்ளே பார்த்தா இங்கிருந்து ஒரு ஃபோர்ஸு இங்கே வந்துட்டே இருக்கா, கீழேருந்து ஒரு ஃபோர்ஸ் மேலே போயிட்டே இருக்கா. ஆக்சுவலாக எப்படி இருக்குன்னா கீழே இருக்கிறது நம்மளை இழுக்குது பூமியை நோக்கி, மேலே இருக்கிறது மேலே நோக்கி இழுக்குது, ரெண்டும் இழுக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா கீழே இருக்கிற நம்ம தான் கௌரி. கௌரின்னா ஒரு ஃபெமினைன் ஆஸ்பெக்ட், சக்தி. நம்ம தானே சக்தி தானே, சக்தியால் தானே இயங்குறோம். இந்த மூலாதாரம் எனப்படுகிற நான் என்கிற இந்த சக்தியை மேல் நோக்கி நடந்து போகிறோம் சிவன் அடையறதுக்கு, சிவத்தை அடையறதுக்கு, நாட் சிவன், சிவத்தை அடைய. சிவன்றது சிவம் அப்படிங்கிறது ஒரு அல்டிமேட் மெய் பொருள், டோட்டாலிட்டி. அப்போ வந்து இந்த கீழே மூலாதாரத்திலிருந்து நம்ம வந்து ஒரு டெண்டராக ஒரு ஆசையாக நினச்சி பாருங்களேன். இது வந்து ஒரு பெண் ஃபெமினைன், எனக்கு நான் ஃபீமேல் அப்படிங்கிறதுனால அது என்னால் ரிலேட் பண்ணிக்க முடியுது. ஆக்சுவலாக ஒரு ஆஸ்பெக்ட் என்னென்னா நம்ம எல்லாருமே வந்து பசு தான், எல்லாருமே ஃபீமேல் தான். ஏன்னா சக்தி சக்தி தானே, நம்ம இயங்குறோம்னாலே சக்தி தான். ஸோ இந்த சக்தியை வந்து நம்ம சிவத்தை நோக்கி நடந்து அப்படியே மேலே போகிறோம். நடந்துன்னா அப்படியே மெல்ல மேலே போகிறோம், எழுந்துக்குது இந்த எனர்ஜி. அங்கே சிவபெருமான், அந்த சிவபெருமான் இல்லை, சிவம், சிவம் சாரி சிவம், அந்த சிவம் நம்மளை நோக்கி வருது, கருணையினால வரும். கருணையில மேலேருந்து சக்தி இறங்கும். ஆக்சுவலாக அது இப்படி இழுக்கிற சக்தி தான், ஆனால் கருணை நம்ம பண்ணால் அதுவே அது இறங்கும். அப்படி இறங்கி இங்கே வருது.
கீழிருந்து நம்ம வரோம், மேலிருந்து சிவம் வருது, கீழிருந்து சக்தி வருது, ரெண்டும் இந்த அநாகதத்தில் அன்பில் வந்து மீட் ஆகுது. மீட் ஆகும்போது இப்போ பாருங்கள், ரெண்டு எனர்ஜி, இந்த 8 சொல்லுவாங்கள்ல, இன்ஃபினிட் சிம்பிள், அந்த மாதிரி யோசிச்சு பாருங்கள். நம்ம எனர்ஜி பேண்டு இப்படி எக்ஸ்பேண்ட் ஆகுது இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துலேருந்து நம்ம மேலே போயிட்டோம். மேலேன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஒன்னஸ்க்கு போகிறோம். இந்த இடத்துல கூடுறோம், சக்தியும் சிவமும் அப்படியே மேலே போய் அந்த ஒன்னஸில் போயிடும், இங்கே உள்ளே போய் நிற்கிறோம். இந்த மாதிரி தவம் பண்ணால் அதுவும் ஸ்வீட்டாக அந்த லைனே வந்து மந்திரம் மாதிரி இருக்குது எனக்கு. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள், அந்த லைனே மந்திரமாக இருக்குது. எனக்கு தெலுங்குன்றதுனால வரல, ஆனால் மனசுக்குள்ளே கிரகிச்சிட்டேன். இன்னும் ஒரு பல தடவை கேட்டு அதை வந்து மந்திரமாகவே மாற்றிடலாம் போல இருக்குது எனக்கு. அந்த அளவு ஒரு ஷவரில் தான் எனக்கு அந்த மாதிரி தோணித்து. அந்த சிவம் அது வந்து என்னுடைய ஒரு பிக்சரை வந்து நான் அதுக்கு ஏஐயில் வந்து உயிர் கொடுத்து நடக்க வச்சேன். ஆனால் அது வந்து எனக்கு எப்படி இருக்குன்னா உண்மையாகவே சக்தியாகவே என்னை பாவிக்க வைக்குது. அந்த சக்தி சிவத்தை நோக்கி போகிற மாதிரி இருக்குது. அப்போ தான் மூலாதாரமும் மூலாதாரமும் சகசிராரமும் இணையறது, அது எனக்கு புரியுது. இங்கே கூடி மேலே ஏறிட்டோம், நம்ம மேலே ஏறிட்டோம், மேலே ஏறும் வீதியில் நம்ம போயிட்டோம். இப்படி பிக்சரைஸ் பண்ணும்போது ஸ்வீட்டாக இருக்குது, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது. எனக்கு என்ன தோணுதுன்னா, வள்ளல் பெருமான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு முதலிரவு அன்னைக்கே வந்து திருவாசகம் எடுத்து படிச்சுட்டு மறுநாளே கிளம்பி போயிடுறாரு இல்லையா? புரியும், நம்மளுக்கே புரியும் போது, அவரை குருவா நினைக்கிற நமக்கே இந்த அளவு புரிதல் வரும்போது, அவர் கைப்பிடித்த ஒரு அக்கா பொண்ணுக்கு அவர் அப்படி என்ன இன்ஜஸ்டிஸாக பண்ணியிருக்க முடியும்? பண்ணியிருக்கவே முடியாது. கருணைய வடிவான ஒருவர், அவர் அங்கேயே புரிய வச்சுட்டு இருப்பார். அவர் வந்து அந்த திருமணத்தையே அந்த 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 சிவத்தோட கூடுற அந்த சக்தி நிலை இருக்கே அதோட ஒத்திகை அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. அப்ப இதுதான் ஒத்திகை அப்படின்னு எனக்கு ரொம்ப உரைக்குது. ஸோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போல இருக்கு. இப்படி இப்படி பாவனை பண்ணிட்டு நம்ம சிவராத்திரியை இப்போலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணி சிவராத்திரியும் போது அப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணித்து, உடனே நண்பர்கள் கொஞ்சம் பேருனாலும் எனக்குன்னு சில நண்பர்கள் உருவானாங்க, அவங்களுக்கு தெரிவிக்கணும்னு. அப்புறம் மெல்ல மெல்ல எப்படியாவது இந்த மாதிரி ஏதாவது ஒரு புரிதல் வந்ததுன்னா நான் வீடியோ போடுறேன். நாளைக்கு கூட என்ன அப்படின்னா, எனக்கு டீப்பாக புரியறது ஒன்று, எல்லாம் ரியல்னு நினச்சிட்டு இருக்கிற எதுவுமே ரியல் இல்லை, இது எல்லாரும் சொல்லிட்டாங்கன்னாலும் எனக்கு உரைச்சிடுது. எதுவுமே ரியல் இல்லை, நம்ம பார்க்குற தெய்வங்கள் கூட ரியல் இல்லைன்ற அளவு எனக்கு புரிய வச்சுட்டார் வள்ளல் பெருமான். அதை எப்படி வந்து என்னுடைய புரிதலை, என்னுடைய உணர்வுகளை எப்படி வந்து என்னுடைய சேனல் பார்க்குற ஏதோ இவங்க ஏதாவது சொல்லிடுவாங்க போல இருக்கே அப்படின்னு நினைக்கிற ஒரு எதிர்பார்ப்புள்ள ஆன்மாக்களுக்கு சொல்ல முயற்சி பண்ணுறேன்.
எல்லாம் இறையருள் தான். வாழ்க வளமுடன். ரொம்ப நாள் கழித்து நான் பேசுனதில் எப்படி பேசுனேன்னு கூட எனக்கு தெரியாது. இது வரைக்கும் என் சேனல்லலாம் பார்த்து எனக்கும் ஒரு கமெண்ட்ஸ் கொடுத்து என்னையும் மதிச்சதுக்கு ரொம்ப நன்றி. இதை முயற்சி பண்ணுங்கள். சிவசக்தி ஐக்கியத்தை ஒரு ஸ்வீட்டாக முயற்சி பண்ணி பாருங்கள். கமெண்ட் இன்றைக்கி மட்டும் ஓப்பன் பண்ணால் அதுக்கப்புறமா எனக்கு கமெண்ட்டை நான் ஆஃப் பண்ணி தான் வைக்கிறேன் முக்கால்வாசி. ஏன்னா எனக்கு சில கமெண்ட்ஸ் எல்லாம் பாதர் ஆகுது, அதனால. ஓகே, வாழ்க வளமுடன். உலகெலாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அழகிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.